Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஒரு கொலைகாரன் பரோலில் வருகிறான், அவன் கொண்டாடுகிற சமூகம் இந்த சமூகமாக இருக்கு. வெட்கப்பட வேண்டாமா? சாதிய வன்கொடுமைகளால் பாதிக்கப்படக்கூடிய இந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட யாரும் இல்லையே. எந்த காரணமும் இல்லாமல் அவனை இட்டுக் கொண்டு போய் ஒரு இடத்திலே பதுக்கி வைத்து அவன் குரல் வளையை அறுத்து, கழுத்தை அறுத்து, கசாப்பு கடையிலே ஆட்டுக்குட்டி கழுத்தை அறுப்பது போல அறுத்து படுகொலை செய்தவன் மாவீரனா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த இயக்கம் தமிழ்நாட்டை ஆளட்டும் என்று மக்கள் சொல்லுகிற காலம் கனியும். வேட்பாளர்களை அறிவித்த போது மங்களூர் தொகுதியில் thirumavalavan போட்டி என்று அறிவித்தார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வேறு யாராவது இருந்திருந்தால், வேறு கட்சியாக இருந்திருந்தால் தமிழ்நாட்டு அரசியல் சூழலே தலைகீழாக மாறி இருக்கும். தேவேந்திர ராஜ் என்கிற மாணவன் தாக்கப்பட்டு மருத்துவமனையிலே கிடக்கிறான். சிவகங்கையிலே ஒருவன் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறான். சிலைமானிலே தூங்கிக் கொண்டிருந்தவனை தூக்கி கொண்டு போய் அடித்து படுகொலை செய்கிறார்கள். யார் ஆட்சியில் இருந்தாலும், thirumavalavan நாளைக்கு முதலமைச்சராக இருந்தாலும் கூட சாதிய வன்கொடுமைகளை தடுத்துவிட முடியாது.
exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
கலைஞர் 2001 தமிழ்நாட்டில் 8ம் பாண்டிச்சேரியில் 2ம் 10 தொகுதி கொடுத்தார். ஜெயலலிதா அம்மா தமிழ்நாட்டில் 9, பாண்டிச்சேரியில் 1, அதே 10 தொகுதி. இப்ப உதயசூரியன் சின்னத்தில் நின்னோம். அப்போது திமுகவுக்கே எதிரான ஒரு சூழல் இருந்தது. அவர்களும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறவில்லை. மங்களூர் தொகுதி, இன்றைய திட்டக்குடி தொகுதியில் 3000 வாக்குகள் வித்தியாசத்திலே நான் வெற்றி பெற்றேன் உதயசூரியனிலே. தோழர்களே, 2.5 ஆண்டுகளில் அந்த பதவியை நான் ராஜினாமா செய்துவிட்டேன். எனக்கு எம்எல்ஏ பதவி வேண்டாம். இதெல்லாம் நமக்கு தேர்தல் அரசியல் தெரியாததனால் எடுத்த முடிவுகள். மூப்பனார் 5 தொகுதியை கொடுத்த போது நான் 2 தொகுதி போதுன்னு சொல்லிட்டு 3 தொகுதியை திருப்பி கொடுத்தேன். அப்ப கூட இருந்த தலித் இயக்க தலைவர் ஒருவருக்கு நானே இதில் அவருக்கு 3 தொகுதியும் கொடுங்கள் அல்லது 2 தொகுதியை கொடுங்கள் என்று சொல்லி அதில் 2 தொகுதி இன்னொரு தலித் இயக்கத்திற்கு வழங்கப்பட்டது. அன்னைக்கு 5 தொகுதியில் நாம் நின்றிருந்தா 2001 நம்முடைய பேர வலிமை கூடியிருக்கும். அது தெரியல நமக்கு அரசியல். 2 தொகுதியில் நின்றதுனால இவ்வளவுதான் ஓட்டு. 5 தொகுதியில் நிற்கிற கட்சி எம்பி தொகுதினா 5, 6, 30 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு பங்கீடு அது. இப்ப 2001 அதனுடைய சட்டமன்ற தேர்தலில் அந்த எண்ணிக்கை கூடியிருக்கும் அல்லது கூட்டி நாம் பேசியிருக்க முடியும். நம்முடைய பேர வலிமையை பெருக்கி இருக்க முடியும். அதெல்லாம் நமக்கு தெரியல. இன்றைக்கு நமக்கு பேரம் பேச தெரியல. அதிகார பகிர்வு தொடர்பாக பேரம் பேச தெரியவில்லை. எங்களுக்கு கொள்கைதான் முக்கியம், நாடுதான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம். சனாதன சக்திகள் வளருவதற்கு இடம் கொடுக்க மாட்டோம்.
இதை அரசியல்வாதியா இருக்கிறவன் பார்த்து என்ன நினைக்கிறான்னா, திருமாவளவனுக்கு அரசியல் செய்ய தெரியல, ஒரு இளிச்ச வாயரா இருக்கிறாரு, இளிச்ச வாயனா இருக்கிறாரு, அப்படிதான் நினைப்பான். டிபிக்கல் பொலிட்டிஷியன். சராசரியான அப்பட்டமான அரசியல்வாதி என்ன நினைப்பான்னா, திருமாவளவன் பேரம் பேசுவதற்கு உரிய தகுதியை பெறவில்லை, ஆட்டி படைக்கணும் கூட்டணி கட்சி தலைமையை, தன்னுடைய சக்தியை காட்டி வலிமையை பெருக்க வேண்டும். ஆனா இவர் அந்த சக்தியெல்லாம் இருக்கு, பயன்படுத்துறது இல்லை. இப்ப இடையில கூட எவ்வளவு பேர் முயற்சித்து பார்த்தார்கள். வேறு யாராவது இருந்திருந்தால், வேறு கட்சியாக இருந்திருந்தால் தமிழ்நாட்டு அரசியல் சூழலே தலைகீழாக மாறி இருக்கும். திருமாவளவன் இருக்கிற இடத்திலே வேறு யாராவது இருந்திருந்தால், அப்படி ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருந்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலுடைய நிலையே தலைகீழாக மாறி இருக்கும். ஆனால் நாம் அந்த பேரம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. மக்கள் எங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை தான் முக்கியம், அந்த நன்மதிப்பு தான் முக்கியம். தற்காலிகமான எண்ணிக்கை பெருக்கமோ தற்காலிகமான வெற்றியோ எங்களுக்கு முதன்மையானதல்ல. 6 தொகுதிகளை தந்த போதும் அப்படித்தான் நான் முடிவெடுத்தேன். எவ்வளவு பேர் சொன்னார்கள், எனக்கு அது முக்கியமில்லை. தமிழ்நாட்டு மக்களை பாதுகாப்பதற்கு, பெரியார் அரசியலை பாதுகாப்பதற்கு, அம்பேத்கர் கனவை நனவாக்குவதற்கு, வகுப்புவாத சக்திகள் தலை நிமிராமல் இருக்க வேண்டும், வளராமல் இருக்க வேண்டும், வலுப்பெறாமல் இருக்க வேண்டும், சாதி வெறியர்களும் மதவெறியர்களும் கொட்டமடிக்காமல் தடுக்கப்பட வேண்டும். அதுதான் முக்கியம். இன்றைக்கும் அதுதான் முக்கியம். இப்போதும் நான் அந்த நிலைப்பாட்டிலிருந்து தான் முடிவெடுக்கிறேன். என்னை பார்த்து இவர் விவரம் இல்லாமல் இருக்கிறார், பேரம் பேச தெரியாமல் இருக்கிறார், இவர் அதிகாரத்தை நோக்கி நகரவில்லை, இவர் ஏதோ ஒப்புக்கு அரசியல் செய்கிறார் என்று யாரும் விமர்சித்து விட்டு போகட்டும், அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் என்று நாம் வெள்ளி விழா மாநாட்டின் போது சொன்னோம். அது நம்முடைய கனவு. மூப்பனார் அவர்களோடு கைகோர்த்த போது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று சொன்னோம். அது நம்முடைய இலக்கு. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி மலர வேண்டும் என்று 2015 கருத்தரங்கை நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இவையெல்லாம் நம்முடைய புரிதல்களுக்கான அடையாளங்கள், தெரியாமல் இல்லை.
மூப்பனார் எவ்வளவோ சொன்னார் என்னிடத்தில். 2001 தேர்தலிலே 99க்கு பிறகு என்னோடு வாருங்கள், அதிமுக கூட்டணியில் இணையுங்கள், உங்களுக்கு நான் கணிசமான இடங்களை வாங்கி தந்து சட்டமன்றத்திற்கு அனுப்புகிறேன் சொன்னார். நான் அவரிடத்தில் என்ன சொன்னேன் என்றால், மூன்றாவது அணியை தொடருங்கள், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக ஒரு அணி தமிழ்நாட்டில் தேவைப்படுகிறது, மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், அந்த கூட்டணியை அப்படியே நீங்கள் தொடர வேண்டும். என்னை ஏதாவது ஒரு கூட்டணிக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு நான் கேட்கல. நான் எப்படியாவது எம்எல்ஏ ஆனா போதும் அப்படின்னு நான் அவர்கிட்ட போய் சொல்லலை. அப்படி சொல்லாமலே அவர் சொன்னார், நீங்க வாங்க, ஜெயலலிதா அம்மாவிட்ட நான் வந்து அறிமுகப்படுத்துறேன், உங்களுக்கு கணிசமான இடங்களை வாங்கி தருகிறேன், ஒரு 4-5 பேராவது நீங்க சட்டமன்றத்துக்கு போகணும். என்னை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் மேல் மாடியில் உட்கார வச்சு பேசினார். கீழே இறங்கி வந்து அழைத்து கொண்டு போனார். ஏன்னா நான் அவருடைய மனசை மாத்துறேன்னு சொல்லி அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்கள் என்னை மூப்பனாரை சந்திக்க விடாமல் தடுத்த நிகழ்வெல்லாம் நடந்தது. கீழே வந்து மறிச்சுட்டாங்க, தலைவர் தூங்குறாரு, உங்களை பார்க்க மாட்டாரு போங்க அப்படின்னு. அதை அவர் மேலிருந்து சிசிடிவியில் பார்த்துட்டு கீழே இறங்கி வந்து நான் வெளியில நின்றுட்டு இருந்தவனை கையை பிடிச்சி இழுத்துட்டு மேலே போனார். மேலே போய் உட்கார்ந்து சொன்னார், கலங்காதே, பெரிய பெரிய கோப்புகளை கொண்டு வந்து பாமக கொடுத்திருக்கிறதே, thirumavalavan என்று எழுதியிருக்கிற எழுத்தை பாருங்கள், போட்டோ எடுத்து கொடுத்துருக்குறாங்க, தீர் போடுற மேல அருவாள் இருக்கு, இன்னும் முடிகிற இடத்துல புள்ளியில வெடிகுண்டு இருக்கு, அருவாள்ல இருந்து ரத்தம் சொட்டுகிறது, வெடிகுண்டு வெடிக்கிற மாதிரி இருக்கிறது. இது மாதிரி இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய இவனை ஆதரிக்காதீர்கள். இதுதான் அன்னைக்கு பாமக கொண்டு போய் எல்லா தலைவர்கள்ட்டையும் கொடுத்த ஃபைல், இவ்வளவு பெரிய கோப்பு. அடங்க மறு என்கிறான், அத்து மீறு என்கிறான், திமிரி எழு என்கிறான், திருப்பி அடி என்கிறான், சாதி சண்டையை மூட்டுகிறான். இவனை ஊக்கப்படுத்தாதீர்கள். இவங்க போய் கொடுத்த ஃபைல் கொடுத்ததெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை மேலே போய் உட்கார வச்சுட்டு எடுத்து காட்டுறாரு மூப்பனார். எடுத்து காட்டி இப்படிலாம் வருது, கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு எப்பவும் துணையாக இருப்பேன், உங்களை மாதிரி ஒரு தலைவர் தேவைப்படுகிறது இந்த தமிழ்நாட்டில். அவர் சொன்ன வார்த்தை. நானும் அவர் மட்டும்தான் உட்கார்ந்துருந்தோம், என் கூட யாரும் இல்லை. அவர் சொன்னார், அப்பதான் சொன்னார், நீங்க சட்டமன்றத்துக்கு போகணும். 2001 இந்த சட்டமன்ற பொது தேர்தலில் அதிமுகவோடு நான் கூட்டணி அமைக்க திட்டமிட்டிருக்கிறேன், எண்ணிக்கொண்டிருக்கிறேன், பேசிக் கொண்டிருக்கிறேன், என்னோடு வாருங்கள் என்று சொன்னார். அன்றைக்கு எனக்கு பதவியின் மீது ஆசை இருந்திருந்தால் மூப்பனார் சொன்னதை கேட்டு தலையசைத்துக் கொண்டு அந்த அணியிலே போய் நான் இணைந்திருப்பேன்.
வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நான் வெளியே நின்றேன். சில வாரங்களுக்கு பிறகு கலைஞர் அழைத்து அந்த கூட்டணியிலே நம்மை இணைத்துக் கொண்டார். அப்போது புதிய தமிழகமும் அவர்களோடு இருந்தார்கள். ஒரு தலித் இயக்கத்தோடு இணைந்து களத்திலே நிற்பது ஒட்டுமொத்த தமிழகத்திலும் தலித் மக்களை அரசியல் படுத்துவதற்கு பயன்படும் என்கிற அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகளும் அந்த அணியிலே போய் சேர்ந்தோம். இந்த வரலாறெல்லாம் பலருக்கு தெரியாது. இதே விழுப்புரத்தில் தான் கலைஞர் அறிவித்தார். நான் சமயநல்லூர் தொகுதியைத்தான் கேட்டேன், நான் போட்டியிடுவதற்காகத்தான் கேட்டேன், எனக்காகத்தான் ஒதுக்கினார். ஆனால் அவரே யோசித்து பார்த்து இந்த விழுப்புரத்தில் நடைபெற்ற வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்திலே வேட்பாளர்களை அறிவித்த போது மங்களூர் தொகுதியில் திருமாவளவன் போட்டி என்று அறிவித்தார். எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பிறகுதான் புரிந்தது, சமயநல்லூரிலே நின்றால் திருமாவளவனால் வெற்றி பெற முடியாது, மங்களூரிலே அவன் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பிய சூழலில் கலைஞர் அன்றைக்கு அவரே முடிவெடுத்து அறிவித்தார். தொடர்ந்து 2 எம்பிக்களில் நாம் வெற்றி பெற வேண்டும், அல்லது 7 எம்எல்ஏக்களில் வெற்றி பெற வேண்டும், அல்லது 6% வாக்குகளோடு ஒரு எம்பி வெற்றி பெற வேண்டும். இது போன்ற கிரைட்டீரியா இதை தொடர்ந்து பெறவில்லை என்று சொன்னால் மாநில கட்சிக்கான அங்கீகாரம் ரத்து செய்யப்படும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல கட்சிகளுக்கு அந்த அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு விட்டது. 4 தொகுதியிலும் நாங்கள் போட்டியிடப் போகிறோம் என்றால் வரையில் காத்திருக்க தேவையில்லை, முன்கூட்டியே வாங்கிவிட முடியும். 99லேயே நான் தனி சின்னத்தில் நிற்க வேண்டும் என்று போராடி உச்ச நீதிமன்றம் வரையில் போய் அப்போதே 30 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்து நட்சத்திரம் சின்னத்தை பெற்று வந்து 10 நாள் இடைவெளியில் தேர்தலில் 2-3 நாள் மட்டுமே பிரச்சாரம் செய்து 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் சிதம்பரம் தொகுதியிலே நாம் வெற்றி பெற்றோம். இல்லை ஐயா, எங்களுக்கு அங்கீகாரம் வேண்டும். அப்போது தொடங்கிய போராட்டம். எங்களுக்கு 2 தொகுதி கொடுத்திருக்கிறீங்க, 2 தொகுதி நாங்கள் ஜெயிச்சோம்னா 2 தொகுதியை வெற்றி பெற்றோம் என்றால் எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஒத்துக்கிட்டார். விழுப்புரம் 1, சிதம்பரம் 1. அதுக்கு முன்னாடி விழுப்புரத்தில் கண்டமங்கலத்தில் நின்று இருக்கிறோம், முகையூர்ல நின்று இருக்கிறோம், வெற்றி இல்லை. உளுந்தூர்பேட்டையில யூசுப் நின்னார், கண்டமங்கலத்தில் விஜயராகவன் நின்னார், முகையூர்ல சிந்தனை செல்வன் நின்னார். பொது தொகுதி இதெல்லாம், முகையூர் உளுந்தூர்பேட்டையெல்லாம் பொது தொகுதி. போட்டியிட்டோம், விழுப்புரத்தில் வெற்றி பெற முடியவில்லை. நான் கூட ஒவ்வொரு மாவட்ட செயற்குழுவையும் சொல்லுவேன், கடலூர் மட்டும்தான் நம் மானத்தை காப்பாற்றுகிற மாவட்டமாக இருக்கிறது, கடலூர் மாவட்டம் தான் நமக்கான வெற்றியை தருகிறது.
அதுதான் நம்முடைய தாய் மடி. விழுப்புரம் மாவட்டத்தில் எல்லா போராட்டங்களிலும் நாம் பங்கேற்றாலும் கூட இங்கே உங்களால் ஒரு தொகுதியை கூட வென்றெடுக்க முடியவில்லையே என்று நான் அடிக்கடி வருந்தியதுண்டு. ஆனால் இன்றைக்கு விழுப்புரத்தில் மகத்தான வெற்றியை பெற்று இந்த கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. போன முறையே 19லேயே நாம் அங்கீகாரத்தை பெற்றிருக்க முடியும், 2 தொகுதியிலும் பானை சின்னத்திலே நின்றிருந்தால். ஆனால் எல்லா சூழல்களையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. thirumavalavan நின்றால் எந்த அளவுக்கு வாக்குகள் வந்து ஒரு முனையை குவி பெய்யப்படுத்தி திரளுகிறது, மற்றவர்கள் நின்றால் அந்த அளவுக்கு இல்லையே என்று ஜெயலலிதா அம்மையாரே சொன்னதாக மூப்பனார் ஒரு முறை என்னிடத்திலே சொன்னார். ஏன்னா சிதம்பரத்தில் 2.25 லட்சம், பெரம்பலூர்ல 85,000 தான். ஆகவே சிதம்பரத்தில் போட்டியிடுகிற திருமாவளவனுக்கு வாக்குகள் போலரைஸ் ஆவதை போல, அணி திரளுவதை போல விழுப்புரத்திலே திரளும் என்று சொல்ல முடியாது. ஏற்கனவே நாம் பல முறை தோல்வியை சந்தித்திருக்கிறோம். நாம் தோற்று போவது முக்கியம் அல்ல, எதிரி ஒரு இடத்தில் வெற்றி பெற்று விடுவான் என்பது முக்கியமானதாக இருக்கிறது. எனவே ஒருவேளை சிதம்பரத்தில் நான் தோற்றாலும் விழுப்புரத்தில் ரவிக்குமார் வெற்றி பெற வேண்டும், ஒருவராவது நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற அடிப்படையில் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் பேசி மனம் ஒத்து மனம் உவந்து ஒன்று தனி சின்னம், இன்னொன்று கூட்டணி கட்சியின் சின்னம் என்று நாம் முடிவெடுத்தோம். அப்படி எடுக்காமல் ஒருவேளை பரிசோதித்திருந்தால் வெற்றி பெற்றிருப்போம் என்றும் சொல்லியிருக்க முடியாது. அன்னைக்கு இருந்த சூழல் வேறு, 2024 சூழல் வேறு, 2026 சூழல் வேறு. எப்படி இருந்தாலும் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் விடுதலை சிறுத்தைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு சாட்சியம்தான் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 6 இடங்களில் 4 இடங்களில் நாம் பெற்ற வெற்றி, அதிலும் 2 தொகுதி பொது தொகுதிகளில் நாம் பெற்ற வெற்றி, திருப்போரூரும் நாகப்பட்டினமும். இது சரணமானதல்ல. பொது தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகளின் வேட்பாளர்கள் வெற்றி பெற முடியாது என்றுதான் கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களே நினைத்தார்கள், நம்பினார்கள். ஆனால் அனைத்து தரப்பு மக்களும் விடுதலை சிறுத்தைகளை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே 4 தொகுதிகளிலும் நமக்கு மகத்தான வெற்றியை தந்தார்கள். அது போதாது அங்கீகாரத்திற்கு. ஆகவேதான் சிதம்பரம், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிகளில் பெற்ற வெற்றி நமக்கு அங்கீகாரத்தை ஈட்டி தந்திருக்கிறது. எனது அருமை தோழர்களே, 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாம் கூடுதலான தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று வழக்கம் போல கூட்டணி கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பேசுவோம்.
வலியுறுத்துவோம். கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கு முயற்சிப்போம். கூடுதல் தொகுதிகளை தருகிற கூட்டணிக்கு தாவுவோம் என்று ஒருபோதும் நினைக்க கூடாது. அதற்கு வாய்ப்பில்லை. அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சில அற்பர்கள் நம்மை விமர்சிப்பார்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். திருமாவளவனால் ஒரு கூட்டணி உடைந்தது என்ற ஒரு அவப்பெயர் அரசியல் களத்தில் எப்போதும் நேரக்கூடாது. இந்த கூட்டணி என்பது திமுகவே உருவாக்கிய கூட்டணி என்பதை விட விடுதலை சிறுத்தைகளும் இடதுசாரிகளும் காங்கிரசும் எல்லோரும் சேர்ந்து 23 கட்சிகளும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி. அந்த கூட்டணியை உருவாக்கியதில் திருமாவளவனுக்கும் பங்கு உண்டு, முத்தரசனுக்கும் பங்கு உண்டு, கே பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் பங்கு உண்டு, ஒவ்வொருவருக்கும் பங்கு உண்டு. கூட்டணியை நாம் சேர்த்து உருவாக்கி இருக்கிறோம். நாம் உருவாக்கி இருக்கிற கூட்டணி, நாமே உருவாக்கி இருக்கிற கூட்டணியை நாம் பலவீனப்படுவதற்கு இடம் தரலாமா? அதற்கு உடன்பட நாம் வாய்ப்பை ஏற்படுத்த முடியுமா? இதுதான் என்னுடைய அணுகுமுறை. இங்க இடம் எங்களுக்கு சரியா கிடைக்கலன்னா எங்க இடம் கிடைக்குதோ அங்க போவோங்கிறது விடுதலை சிறுத்தைகளின் அரசியல் அல்ல. அப்படி ஒரு அரசியலை நாங்கள் செய்ய மாட்டோம். அதை விட முக்கியம், இன்றைக்கு இடதுசாரிகளோடு இணைந்து நாம் பயணிக்கிறோம். ஏன்? திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தேர்தல் களத்தை சந்திக்கிறோம். வெறும் தொகுதிகளுக்காகவா, பதவிகளுக்காகவா? இல்லை என்று நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சாதி வெறியர்களும் மதவெறியர்களும் வலுப்பெற்றால் இந்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களை எந்த சக்தியாலும் காப்பாற்ற முடியாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கம். இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் எல்லோரும் சேர்ந்த ஒரு அணியாக இருந்து இன்றைக்கு ஆளும் சக்தியாக இருக்கிற சூழலிலும் கூட சாதியவாதத்தை நம்மால் ஒரு கட்டுக்குள் வைத்திருக்க முடியவில்லை. எப்படியோ போகட்டும் என்று திமுக நினைப்பதாக நாம் கருதவில்லை. பாதிக்கப்படுகிறவர்கள் தலித்துகள் தானே என்று அலட்சியப்படுத்துவதாக நான் கருதவில்லை. நம்மோடு சேர்ந்து அவற்றை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்கிற உணர்வும் பிடிப்பும் அவர்களுக்கு இருப்பதாக உணர முடிகிறது, நம்புகிறோம். அப்படி இருந்தும் இன்னும் சாதிய வன்கொடுமைகள் மேல் பாதி கோவிலிலே நுழைய முடியாத நிலை.
இன்னும் சாதிய வன்கொடுமைகள். தேவேந்திர ராஜ் என்கிற மாணவன் தாக்கப்பட்டு மருத்துவமனையிலே கிடக்கிறான். சிவகங்கையிலே ஒருவன் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறான். சிலைமானிலே தூங்கிக் கொண்டிருந்தவனை தூக்கிக் கொண்டு போய் அடித்து படுகொலை செய்கிறார்கள். சேலத்திலே மோரூர் பக்கத்திலே ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கிற சிறுவனை எங்கள் தெருவழியை ஏன் செருப்பு போட்டுக் கொண்டு போனாய் என்று அடித்து அவனை அச்சுறுத்தி இருக்கிறார்கள். அவனிடம் நான் பேசும்போது அந்த மழலை பேச்சை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். 6ஆம் வகுப்பு படிக்கிற சிறுவன், 10 வயது நிறைந்த சிறுவன். இவையெல்லாம் இன்னும் இங்கே நடக்கிறது. எப்படிப்பட்ட சூழலில் உண்மையிலேயே திராவிட இயக்கம், பெரியார் இயக்கம் ஆட்சி பீடத்தில் இருக்கிற போது, அத்துடன் அந்த கட்சியோடு இடதுசாரிகள் இருக்கிற போது, அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற போது, நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரே திசை வழியில் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிற சூழலிலும் கூட சாதி வெறி இந்த அளவுக்கு தாண்டவமாடுகிறது என்றால், பாரதிய ஜனதாவும் அதோடு இருக்கிற சாதியவாதிகளும் இங்கே வலுப்பெற்றால் என்ன நிலைமை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். யார் இங்கே கொட்டமடிப்பார்கள்? யார் இங்கே கோலோச்சுவார்கள்? பட்டியல் சமூகத்தின் நிலை என்னவாக இருக்கும்? பழங்குடி மக்களின் நிலை என்னவாக இருக்கும்? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். பதவி உயர்விலே இடஒதுக்கீட்டுக்கான சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதை கொள்கை அளவிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனால் அதை கொண்டு வர முடியவில்லை. திமுக ஆட்சியில் இருக்கிற போது இதுதான் நிலை. பதவி உயர்விலே இடஒதுக்கீட்டுக்கான சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்துகிறது, அதை கொள்கை அளவிலே ஏற்றுக்கொண்டவர் சோனியா காந்தி அம்மையார். காங்கிரஸ் ஆட்சியிலே இருக்கிறது, நாம் எல்லோரும் அந்த கூட்டணியிலே இருக்கிறோம். ஆனால் அந்த சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்தவே முடியவில்லை, நடைமுறைப்படுத்த முடியவில்லை. நம்மோடு கருத்தில் ஒன்றி நம்மோடு சேர்ந்து இணைந்து பயணிக்கக்கூடியவர்களும் நம்மோடு இருக்கிற நிலையிலும் கூட சாதியவாதம் இங்கே இன்னும் கோலோச்சுகிறது. ஆனால் சாதியவாதத்தை நியாயப்படுத்தக்கூடியவர்கள் இங்கே ஆட்சிக்கு வந்தால் என்ன நிலையாகும்? சாதியின் அடிப்படையிலான பாகுபாடுகளை களைவதற்கு எந்த திட்டமும் இல்லாத பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களோடு கைகோர்த்து நிற்கிற கும்பலும் சாதியவாத கும்பலும் அதிகார வலிமை பெற்றால் இங்கே என்ன நிலையாகும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இல்லை, இந்த ஆட்சியில் தானே இது நடக்கிறது, அதனால கூட்டணி விட்டு வெளியே வாங்க. உங்களால கொடியேற்ற முடியவில்லையே, அதனால் கூட்டணியை விட்டு வெளியே வாங்க. மேல் பாதி கோயிலில் நுழைய முடியவில்லையே, அதனால் கூட்டணியை விட்டு வெளியே வாருங்கள். தேர்தல் தொடர்பாக எடுக்கிற முடிவு என்பது வேறு, இது போன்ற முரண்பாடுகளின் அடிப்படையில் நமக்கு இடையிலே இருக்கிற உரசல்கள் என்பது வேறு.
இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. யார் ஆட்சியில் இருந்தாலும், thirumavalavan நாளைக்கு முதலமைச்சராக இருந்தாலும் கூட சாதிய வன்கொடுமைகளை தடுத்து விட முடியாது. 24 மணி நேரத்தில் உத்தரவு போட்டு தடுத்து விட முடியாது. இதுதான் யதார்த்தம். ஆயிரக்கணக்கான தலைமுறைகளாக இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்திருக்கிற இந்த சாதிய பாகுபாடுகளை களைந்தெறிவதற்கு இன்னும் பல தலைமுறைகள் தேவைப்படலாம். இது தவறு, இது குற்றம், இப்படி செய்யக்கூடாது என்கிற புரிதல் உள்ளவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். ஒரு கொலைகாரன் பரோலில் வருகிறான், அவனை கொண்டாடுகிற சமூகம் இந்த சமூகமாக இருக்கிறது. வெட்கப்பட வேண்டாமா? எந்த காரணமும் இல்லாமல் அவனை இட்டுக்கொண்டு போய் ஒரு இடத்திலே பதுக்கி வைத்து அவன் குரல் வளையை அறுத்து, கழுத்தை அறுத்து, கசாப்பு கடையிலே ஆட்டுக்குட்டி கழுத்தை அறுப்பது போல அறுத்து படுகொலை செய்தவன் மாவீரனா? அவனை கொண்டாடலாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு கேடான கலாச்சாரம். இப்படிப்பட்ட கலாச்சாரம் உள்ளவர்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வந்தால் என்ன ஆகும்? பாஜகவின் நண்பர்கள் யார்? RSS நண்பர்கள் யார்? RSSக்கும் பாஜகவுக்கும் சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதிலே உடன்பாடு உண்டா? சாதிய பாகுபாடுகளை களைய வேண்டும் என்பதிலே உடன்பாடு உண்டா? அதற்காக என்றைக்காவது அவர்கள் போராடி இருக்கிறார்களா? கருத்து சொல்லி இருக்கிறார்களா? thirumavalavan திமுகவிலே 2க்கும் 3க்கும் போய் நின்றுகிட்டு இருக்கிறார் அப்படின்னு விமர்சனம் செய்கிறவன், நான் கண்ட களங்களை உன்னால் பட்டியலிட முடியுமா? எத்தனை கொதி நிலையில் போய் மக்களோடு நின்றிருக்கிறோம். என்னுடைய உயிருக்கே பாதுகாப்பில்லை என்கிற நிலையில் களத்திலே நின்றிருக்கிறோம். ஒரு இடத்தில் கொடியேற்றிவிட்டு இன்னொரு இடத்தில் கொடியேற்றுவது முடியுமா என்கிற அளவுக்கு அந்த தூரத்தை கடப்பதே எங்களுக்கு ஒரு சவால். அது ஒரு யுத்த களத்தை போல் நாங்கள் சந்தித்திருக்கிறோம். இதுவரையில் 5 முறைக்கு மேல் என்னை கொலை செய்ய வந்த கும்பல் தோல்வியடைந்து திரும்பி இருக்கின்றன. எதற்காக கொலை செய்ய முயற்சித்தார்கள்? என் மீது ஏதேனும் ஊழல் குற்றச்சாட்டா? வேறு ஏதேனும் மக்கள் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டேன் என்கிற குற்றச்சாட்டா? தனிப்பட்ட முறையிலே யாருடைய பிரச்சனையிலாவது தலையிட்டேன் என்கிற குற்றச்சாட்டா? யாரையாவது மிரட்டி இருக்கிறேனா? பொருளாதாரத்திற்காக யாரையாவது போய் நான் தொல்லை செய்திருக்கிறேனா? என் மீது என்ன குற்றச்சாட்டை சொல்ல முடியும்? என்னை கொல்ல வேண்டும் என்பதற்காக ஆயுதங்களோடு திரிய வேண்டிய தேவை எங்கிருந்து எழுந்தது? இரவெல்லாம் பயணம், பகலெல்லாம் நிகழ்ச்சிகள். ஒரு நாளைக்கு 20 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் கூட அமைதியாக உறங்க முடியாத அளவுக்கு எத்தனை களங்களிலே நின்று போராடி இருக்கிறோம். இதையெல்லாம் அவர்கள் சொல்ல தயாரா? சொல்லுவார்களா? திமுகவுக்கு சொம்படிக்கிறார்கள்.
இது அற்பர்களின் விமர்சனம். அதற்கு இயக்கத்தோழர்கள் ஒருபோதும் இசைந்து விடக்கூடாது. எந்த கட்சியோடு கூட்டணி வைப்பது என்பது வெறும் எண்ணிக்கை அடிப்படையில் அல்ல, நாளைய தமிழகத்தின் நிலையையும் கருத்தில் கொண்டு, எந்த சக்திகள் இங்கே வலுப்பெற்றுவிடக் கூடாது என்பதையும் கருத்தில் கொண்டு. எத்தனை இடங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. நான் ஒரு உண்மையான டிபிக்கல் பொலிட்டிஷியனா இருந்தா ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருப்பான். நாங்க இந்த கூட்டணி தான் இருப்போம் அப்படின்னு யாரும் உறுதியாக சொல்ல மாட்டான். நான் சொல்றேன், விவரம் தெரியாமல் இல்லை, தெரிந்தே சொல்லுகிறேன். பேர வலிமையை பேச வேண்டும் என்பதல்ல என்னுடைய நோக்கம். தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் கொள்கை சார்ந்து வழிநடத்த வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வின் அடிப்படையிலே நான் பேசுகிறேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமூக பொறுப்புணர்வு எனக்கு இருக்கிறது. அதனால் I don't care about the numbers. எண்ணிக்கைகளை பற்றி நான் கவலைப்படவில்லை. அவங்க என்னை ஏமாத்தினதாக கூட நினைச்சுக்கிட்டோம், சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். நான் ஏமாந்ததாகவே நடிச்சுக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை ஏமாற்றியதால் உங்களுக்கு மகிழ்ச்சி, அப்படி நீங்கள் மகிழ்கிறீர்கள் என்றால் நானும் மகிழ்கிறேன். இதுதான் என்னுடைய அணுகுமுறை. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, இந்த இயக்கத்தை ஒட்டுமொத்த தமிழகமும் ஏற்றுக்கொள்ளுகிற நாள் வரும். இந்த இயக்கம் தமிழ்நாட்டை ஆளட்டும் என்று மக்கள் சொல்லுகிற காலம் கனியும். ஆகவே அதை நோக்கி நாம் வீறு நடை போடுவோம். அதுவே நாம் தக்க வைத்துக் கொள்ளுகிற உண்மையான வெற்றியாக இருக்கும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவரும் பாதுகாப்பாக வீடு திரும்புங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.